பள்ளிக் குழந்தைகளின் நலனுக்காக அண்மைக்காலமாக குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக பெண் குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறைகள் அதிகமாகியுள்ளன. இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் நவம்பர் இருபத்தைந்து முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரை குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் உத்தரவிட்டுள்ளார். அதானிக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் மனு. அதானி மீதான லஞ்ச குற்றச்சாட்டை விசாரிக்க உத்தரவிடக் கோரி உச்ச நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தேச நலனை கருத்தில் கொண்டு விசாரணை நடத்தும்படி வழக்கறிஞர் விஷால் திவாரி அவரது மனுவில் கூறியுள்ளார். சோலார் மின் திட்ட ஒப்பந்தம் பெற இந்திய அரசு அதிகாரிகளுக்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் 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 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தாக எழுந்த புகாரில் அதானிக்கு அமெரிக்க நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐந்து வயது மகளை கொன்ற தாய் அதிர்ச்சி பின்னணி. டெல்லி அசோக் விஹாரில் இச்சம்பவம் நடந்துள்ளது. எச் பி ஏ சேர்ந்த கணவரால் கைவிடப்பட்ட பெண் ஒரு இன்ஸ்டாவில் டெல்லியைச் சேர்ந்த வேறொருமை காதலித்தார். திருமண ஆசையில் டெல்லி வந்தவரை காதலனின் குடும்பம் ஏற்க மறுத்துள்ளது. காரணம், அப்னனிற்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பவுண்டுகள் ஐந்து உள்ளார். திருமணத் தடையால் விரக்தியில் குழந்தையை கழுத்தை நெரித்து கொன்ற தாய் மீது தற்போது வழக்கு பதியப்பட்டுள்ளது. திருமாவளவன் முதல்வரானால் தமிழ்நாட்டுக்கு நல்லது. விசிக தலைவர் திருமாவளவன் முதல்வரானால் அது தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் பேசியிருக்கிறார். யார் கட்சி தொடங்கினாலும் அவர்கள் முதல்வர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் தொடங்குவதாகவும் அதில் தவறேதும் கிடையாது என்றும் அவர் கூறியுள்ளார். திருமாவளவன் முதல்வர் பதவிக்கேற்ற ஆளுமை மிக்க தலைவர் என்று ரவிக்குமார் புகழாரம் சூட்டியுள்ளார். பாஜக கூட்டணி அமோக வெற்றிக்கான மூன்று காரணங்கள். மகாராஷ்டிர தேர்தலில் பாஜக கூட்டணி இருநூற்று முப்பது இடங்களை பிடித்து அபார வெற்றி பெற்றுள்ளது. பாஜகவின் வெற்றிக்கான காரணங்கள் குறித்து அலசுகையில் லாட்கி பஹீன் யோஜனா மூலம் நலிவடைந்த குடும்ப மகளிருக்கு மாதம் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கியது, சோயாபீன் கொள்முதல் அனுமதி, பருத்தி விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுத்தது, ஆர் எஸ் எஸ் நேரடியாக களத்தில் இறங்கி பாஜகவுக்கு ஆதரவு திரட்டியது உள்ளிட்டவை பாஜக கூட்டணி வெற்றிக்கு உறுதுணையாக இருந்துள்ளது.